விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. சில அதிர்ச்சி தகவல்களும் உங்களுக்கு சேர்ந்தே இருக்கிறது இந்த இடைத்தேர்தல் முடிவில். வெற்றிக்கனியை நோக்கி, வெற்றிக்கனியின் மிக அருகில் நிற்கிறது திமுக. அஇஅதிமுகவினுடைய வாக்குகளை பெற்று, அதான் ரொம்ப முக்கியம். திமுகவிற்கு என்று இருக்கக்கூடிய வாக்குகள் இந்த முறை திமுகவிற்கு வந்திருக்கின்றன. அஇஅதிமுக இந்த முறை தேர்தலை புறக்கணித்தது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு இந்த இடைத்தேர்தலில் திமுகவிற்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த தேர்தல் முடிவுகள் சுட்டி காட்டுகின்றன. சோ அந்த அதிர்ச்சி செய்தி அப்படிங்கிறது, இந்த தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய வெறும் ஒரு இடைத்தேர்தல் முடிவுகள் அல்ல இது. இந்த இடைத்தேர்தல் சொல்லுவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பாடம். அது என்ன என்பதை பற்றித்தான் விரிவாக இந்த வீடியோவிற்குள் பேச இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க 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 மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. வெற்றிக்கனியை நெருங்கி இருக்கிறது திமுக. ஒரு சில மணி துளிகளுக்குள், ஒரு சில மணி நேரங்களுக்குள் வந்து அபிஷியலா அந்த முடிவுகள் வந்து, அதாவது வெற்றி அப்படிங்கிறது எத்தனாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி அப்படிங்கிறது அறிவிக்கப்படும். வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தின் முடிவுகளின்படி பாத்தீங்கன்னா திமுக வேட்பாளர் வெற்றி பெறுவது அப்படிங்கிறது உறுதியாகிவிட்டது. எத்தனாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அப்படிங்கிறது ஓரிரு மணி நேரத்திற்குள் அபிஷியலா நமக்கு தெரிய வரும். சோ அப்ப நம்ம அதை பத்தி பார்ப்போம். இப்ப இவர் வெற்றி உறுதியாகிவிட்ட நிலையில் இந்த வெற்றி எப்படி சாத்தியமானது அப்படிங்கிறத பத்தி பேச வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தேர்தலில் அஇஅதிமுக தேர்தலை புறக்கணித்தது. அதிமுகவின் வாக்குகளுக்காக நாம் தமிழர் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பேரும் அஇஅதிமுகவினர் தங்களுக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று நேரடியாக மக்களிடம் பரப்புரையின் பொழுது கோரிக்கையை வைத்தார்கள். இன்னும் ஒருபடி மேல போய் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தை எல்லாம் கூட பாட்டாளி மக்கள் கட்சி பயன்படுத்தியது. நான் யாரோடும் கூட்டணி கிடையாது, திராவிட கட்சிகளை ஒழிப்பதுதான் என்னுடைய பிரதான வேலை என்று சொன்ன சீமான் அவர்கள் அஇஅதிமுக நடத்திய உண்ணாவிரத போராட்டத்திற்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்து நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளை உண்ணாவிரத பந்தலுக்கே நேரடியாக அனுப்பினார். இதெல்லாம் எதுக்குன்னா எல்லாமே அதிமுகவினுடைய வாக்குகளை பெறுவதற்கு. அதிமுகவின் வாக்குகளை பெறுவதற்கு இவர்கள் நடத்திய இந்த அரசியல் டிராமா, அரசியல் நாடகத்தை உண்மையான அஇஅதிமுக தொண்டர்கள், விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய அஇஅதிமுக தொண்டர்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் வாக்குகளை திமுகவிற்கு செலுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த தேர்தல் முடிவுகள் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். இப்ப ஏன் அதிமுக தொண்டர்கள் திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும்? திமுக தொண்டர்களும் திமுகவிற்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதிமுக தொண்டர்களிலும் கணிசமான பேர் திமுகவிற்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனில் ஏன் அவர்கள் ஏன் பாமகவிற்கு வாக்களிக்கவில்லை, அவர்கள் ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கவில்லை அப்படிங்கிறதுல இது இங்க பிரதானமாக கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி.
பாட்டாளி மக்கள் கட்சி அதன் மீதான நம்பகத்தன்மையை, நம்பிக்கையை இழந்து கொண்டே வருகிறது. அதற்கு இந்த இடைத்தேர்தல் மீண்டும் ஒரு சான்று. ஏன்னா கடைசியா 2014 அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்றார். அதன் பிறகு அவர் வந்து மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்ற காரணத்தினால் அவர்களால் சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்திற்குள் அனுப்ப முடிந்தது, அதுவும் மிக மிக சொற்பமான எண்ணிக்கையில் அப்படிங்கிறதையும் நம்ம இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏன் பாமகவின் மீது அந்த வட மாவட்ட மக்கள் நம்பிக்கையை இழந்தார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியா பாமக வைக்கக்கூடிய முரண்பாடான வாதங்கள். அதாவது எல்லா கட்சியுமே ஒரு கட்சி இன்னொரு கட்சியை தாக்கி பேசியிருக்கும், அல்லது இன்னொரு கட்சி தலைவர்களை தாக்கி பேசியிருப்பாங்க. அதன் பிறகு கூட்டணி வைக்கிறதுங்கிறது தமிழ்நாடு அரசியல்ல ஒன்றும் புதிதல்ல. ஆனால் பாமக அதுல எக்ஸ்ட்ரீம் அப்படின்னே சொல்லலாம். அதுதான் அவர்கள் மீதான நம்பகத்தன்மையை மக்கள் இழந்ததற்கு காரணம். நீங்க வந்து 2016 தேர்தலில் உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் திமுக அணி, ஒரு பக்கம் அஇஅதிமுக அணி, ஒரு பக்கம் மக்கள் நல கூட்டணி இருந்த பொழுது, இனி வாழ்நாளில் ஒருபோதும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி கிடையாது என்று அறுதியிட்டு சொன்னவர் ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். சொன்னது மட்டுமல்ல, அவர் ஒரு கடினமான வார்த்தையை பயன்படுத்தினார். நான் அரசியல் நாகரிகம் கருதி அந்த வார்த்தையை இங்கே நினைவூட்டுவதற்கு விரும்பவில்லை. திராவிட கட்சிகளுடன் ஒருவேளை கூட்டணி வைத்தால் அது எதற்கு சமம் என்று அவர் மிகவும் கடினமான ஒரு வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தினார். நண்பர்களே, அது என்னுடைய வார்த்தை அல்ல, மரியாதைக்குரிய ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை. நான் அந்த வார்த்தையை இங்கே நினைவுபடுத்த கூட விரும்பவில்லை. ஆனால் அந்த தேர்தலில் மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி என்று சொல்லி அன்புமணி அவர்கள் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி மக்களை சந்தித்தார். அவரால் வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் என்னன்னா, உடனடியாக அடுத்ததே அவங்க என்ன செஞ்சாங்க, அதிமுகவோட கூட்டணி, பாஜகவோட கூட்டணி, அஇஅதிமுக கூட்டணியில் இருந்து பாஜகவுக்கு இங்க எந்த வாக்கு வலிமையும் கிடையாது இல்லையா? பாஜகவால் நீங்கள் சட்டமன்றத்திற்குள் பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர்கள் செல்லவும் இல்லை. பாஜக ஆதரவோடு இன்றைக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாநிலங்களவை எம்பியாகவும் இல்லை. அப்ப அதை எல்லாத்தையும் ஓரளவுக்கு சாத்தியப்படுத்தி கொடுத்தது அதிமுக தான். அப்கோர்ஸ் அதிமுகவிற்கு 4 ஆண்டு அகால ஆட்சி தொடர்வதற்கு தேவையான எம்எல்ஏக்களை கொடுப்பதற்கு பாமகவினுடைய ஆதரவும் தேவைப்பட்டுச்சு, அதையும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் அந்த அதிமுகவோடு கூட்டணி வைக்காமல், கூட்டணி வச்சுட்டு இந்த தேர்தல்ல இல்ல இல்ல நாங்க பாஜக பக்கம் என்று இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பக்கம் நின்றார்கள்.
எந்த பாஜக பக்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிகச் சமீபத்தில் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்புதான் சொன்னார், பாஜக ஆட்சிக்கு மதிப்பெண் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் 0 மதிப்பெண் தான் கொடுக்கணும், 0 கூட இல்ல, 0க்கு கீழே ஏதாவது இருக்குதான்னு கேட்டார் இல்லையா? 0ற்கு கீழ் ஏதேனும் மதிப்பெண் கொடுக்க வாய்ப்பு இருந்தால் நான் அதை கொடுப்பேன் என்று சொன்னவர் பாஜக ஆட்சியை வானலாவ புகழ்ந்தார். இப்படி முரண்பாடுகளின் மொத்த தொகுப்பாக பாமக மாறி போனது, மக்கள் மத்தியில் முகம் சுளிக்க வைத்தது. இப்ப திமுக அணியில அப்ப முரண்பாடுகளே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் இல்லை. திமுக அணியிலும் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் திமுக தலைமையை நோக்கி கடந்த காலங்களில் விமர்சனங்கள் வைத்தவர்கள், மாற்று கருத்தே இல்லை. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நீங்க வந்து RK நகர் தேர்தலுக்கு பிறகு ஒரு அணி அமைகிறது, அந்த அணிக்கு ஒரு நோக்கம் இருந்தது. அந்த நோக்கம் என்பது பாஜக வரக்கூடாது என்பது மட்டும்தான். அப்ப பாஜக வேண்டாம் என்ற ஒற்றை நோக்கத்தில் கடந்த கால கசப்புகளை மறந்து நாடாளுமன்ற தேர்தல் இல்லையா, 2019 நாடாளுமன்ற தேர்தல், அதன் பிறகு இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் என்று எல்லாவற்றையும் அவர்கள் ஒருமித்த அணியாக நின்று இந்த தேர்தல்களை சந்திக்கிறார்கள். ஆனால் பாமக அப்படி இல்லை, ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாற்றி மாற்றி எடுத்த முரண்பாடுகள் அவர்களை மக்கள் மத்தியில் என்ன செஞ்சிருச்சு. அப்புறம் மிக குறிப்பாக பாமக வலுவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இன்னமும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட அங்கு இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை சூழலை ஏதேனும் ஒரு விதத்தில் மாற்றுவதற்கு பாமகவினுடைய பங்களிப்பு இருந்திருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது செஞ்சிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அது இன்னும் கூட அதிகமாக செய்திருக்க கூடுமோ அப்படின்னு தோணுகிறது. அதனால அந்த அளவுக்கு அங்க வந்து ஒரு பெரிய அளவுல அந்த பகுதிகளுக்கான வளர்ச்சி இல்லை என்பது கூட ஒரு முக்கியமான காரணம். இது ஒன்று. இன்னொன்று, அதிமுகவுடைய வாக்குகள் ஏன் பாமகவிற்கு செல்லவில்லை அப்படின்னு சொன்னா, செல்வி ஜெயலலிதா அவர்களை அவருடைய புகைப்படத்தை சட்டமன்றத்தில் திறக்க வேண்டும், திறக்கணும்னு முடிவு செய்த பொழுது மரியாதைக்குரிய ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் சொன்னார், ஒரு A1 ஊழல் குற்றவாளியின் படத்தை சட்டமன்றத்திற்குள் திறப்பதா என்று கேள்வி எழுப்பினார். சோ அதிமுக காரங்களுக்கு இது எல்லாமே என்ன செய்யும்? Right, okay. இப்ப திமுக அதிமுக விமர்சிச்சதே இல்லையா, இந்த வழக்கப்பட்டதே திமுக தானே, அப்ப திமுக எப்படி ஓட்டு போயிருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுகவும் அதிமுகவும் பிரதான எதிரிகள் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. எம்ஜிஆர் இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே திமுக அதிமுக ஒரு முறை ஒன்று சேர்வதற்கான முயற்சிகள் கூட கடந்த காலங்களில் நடந்தன. அதுல யாருக்கும் மாற்றுக்கருத்து இல்லை. ஆனா திராவிட இயக்கம் என்ற அடிப்படையில், திராவிட கட்சி என்ற அடிப்படையில் இங்கே பாஜக வந்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அஇஅதிமுக தொண்டர்கள் தங்களுடைய பிரதான எதிரி திமுகவா பாஜகவான்னு கேட்டா அதிமுக தொண்டர்களுக்கு நிச்சயமாக பிரதான எதிரி பாஜகவாகத்தான் இருக்கும்.
நான் சொல்றது தொண்டர்களுக்கு, தலைவர்களுக்கு அல்ல, தொண்டர்களுக்கு. அந்த இடத்திலிருந்து திமுகவோடு அவர்களுக்கு 1000 முரண்பாடுகள், திமுக மீது அவர்களுக்கு 1000 வெறுப்புகள், கோபங்கள் இருந்தாலும் பாஜக எதிர்ப்பு என்ற இடத்திலிருந்து அவர்கள் திமுகவை ஆதரித்திருக்கிறார்கள். பாஜக அணியில் இருந்து கொண்டு, பாரதிய ஜனதா கட்சி அணியில் இருந்து கொண்டு நீங்கள் அதிமுகவின் வாக்குகளை கேட்டதால் பாமகவிற்கு அது செல்லவில்லை. ரைட். இப்ப நாம் தமிழர் என்ன அடிப்படையில் நாம் தமிழர் வந்து ஒரு புறம் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று சொன்னவர், ஈழத்தாய் என்று சொல்லி ஜெயலலிதா அவர்களை இவங்க எல்லாரும் தான் சேர்ந்து தூக்கி கொண்டாடினாங்க. அதே சீமான் ஒரு கட்டத்துல என்ன பேசினாரு? மிக மிக கண்ணிய குறைவாக, அருவருக்கத்தக்க வகையில் மரியாதைக்குரிய மறைந்த முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது அரசியல் ரீதியாக விமர்சனங்களை வைக்கலாம், அது வேறு, அது வேற. ஆனால் அவர் ஒரு முதலமைச்சராக இருந்தவர், ஒரு ஆளுமை மிக்க தலைவர் இல்லையா, ஒரு பெண். ஆனால் திரு சீமான் என்ன சொன்னார்? இந்த பக்கம் அண்ணா எவ்வளவு பெரிய லீடர், எவ்வளவு பெரிய லீடர், அந்த பக்கம் எம்ஜிஆர் அவர்கள் மக்களால் கொண்டாடப்பட்டவர். எம்ஜிஆர் மீது எனக்கு நிறைய விமர்சனம் இருக்கு, அது வேற. மக்கள் கொண்டாடி தீர்த்த ஒரு தலைவர் எம்ஜிஆர் இல்லையா? இந்த பக்கம் பேரறிஞர் அண்ணா, அந்த பக்கம் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள், இந்த பக்கம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இப்படி இவருடைய நினைவிடங்கள் சுற்றி, இந்த நினைவிடங்கள் அண்ணாவின் காலடியில் யார் உறங்குகிறார்? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். எம்ஜிஆர் அவருடைய நினைவிடத்தின் அருகில் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்த, அந்த கட்சியை எம்ஜிஆருக்கு பிறகு வழிநடத்திய அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு எம்ஜிஆர் நினைவிடம் அருகே என்ன செய்யப்படுகிறது? நினைவிடம் அமைக்கப்படுகிறது. ஆனால் திரு சீமான் அவர்கள் என்ன சொன்னார்? 3 ஆண்களுக்கு நடுவில் ஒரு பெண்மணியை புதைத்திருக்கிறார்கள் என்று மிக மிக, நான் புதைத்திருக்கிறார்கள் என்ற வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன், ஆனால் சீமான் பயன்படுத்திய வார்த்தையை கேட்டால் நீங்களாம் டென்ஷன் ஆயிடுவீங்க. அவ்வளவு கண்ணிய குறைவான ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். பயன்படுத்தி விட்டு ஜெயலலிதா அவர்களினுடைய விசுவாசிகளின் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி எதிர்பார்த்தது இல்லையா? இது வந்து எப்படி நடக்கும்? சோ அப்போ எல்லாருமே இங்க என்ன ஆனாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏதேனும் ஒரு இடத்துல இல்லையா? சோ இந்த முரண்பாடுகள் ஒன்று. என்ன ஒரு இடைத்தேர்தல் முடிவு வச்சு நீங்க எவ்வளவு பேசுவீங்க? என்ன இடைத்தேர்தல் என்றால் ஆளும் கட்சி தானே வெற்றி பெறும் அப்படின்னு நீங்க உங்களுக்கு, நான் சொல்றது மாற்று கருத்துடையவர்களுக்கு தோணும். திரு விஜயகாந்த் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்பினார் செல்வி ஜெயலலிதா அவர்களை பார்த்து, பெண்ணாகரத்தில் ஏன் தோற்றீர்கள் அப்படின்னு. அந்த கேள்வியை தான் நான் இப்ப இங்க கேட்கிறேன். எல்லா இடைத்தேர்தல்களிலும் ஆளும் கட்சி வெற்றி பெற்றது என்ற வரலாறெல்லாம் இங்க இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது 21 தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றது 9 தொகுதிகளில் தான்.
ரைட்டா? அதனால நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக அன்னைக்கு வந்து தங்கள் ஆட்சிக்கு தேவையான தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெற முடிந்தது. மற்ற தொகுதிகள் எல்லாம் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் வென்றது. முதலமைச்சர் யார்? எடப்பாடி பழனிசாமி, அஇஅதிமுக. அதனால ஆளுங்கட்சி இருக்கிற, அதுக்குதான் நான் சொன்னேன் பெண்ணாகரத்தையும் சேர்த்து சொன்னேன். சோ வந்து நீங்க வந்து ஏதோ ஆளுங்கட்சி இருக்கின்ற பொழுதெல்லாம் ஆளுங்கட்சி தான் வென்றது என்ற வரலாறெல்லாம் இங்க என்ன இல்லை இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதற்கு காரணம் பாமக நாம் தமிழர் கட்சியின் மீது மக்கள் என்ன செய்யல, நம்பிக்கை வைக்கவில்லை. இது ஒன்று. இன்னொன்று, நான் உறுதியாக சொல்லுவேன், மகளிர் கட்டணமில்லா பேருந்து, மகளிர் உரிமை தொகை, நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் என்று மக்களுக்கு அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பயன் தரக்கூடிய ஏராளமான திட்டங்களை இந்த முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த 3 ஆண்டு காலகட்டத்தில் கொடுத்திருக்கிறார். அப்போ மக்கள் சீர்தூக்கி பார்க்க தொடங்கி இருக்கிறார்கள். எனவே அதனுடைய வெளிப்பாடு இந்த தேர்தல் முடிவுகள். இது வந்து ஒரு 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 அலாமிங், ஒரு எச்சரிக்கை. நீங்க வந்து ஒருவேளை அஇஅதிமுக போட்டியிட்டிருந்தால், ஒருவேளை அஇஅதிமுக போட்டியிட்டிருந்தால் அதிமுக 2வது இடம் வந்திருக்க கூடும், பாட்டாளி மக்கள் கட்சி 3வது இடத்திற்கும், நாம் தமிழர் கட்சி 4வது இடத்திற்கும் தள்ளப்பட்டிருக்க கூடும். ஏனோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீண்டும் மீண்டும் அவர் பொதுச் செயலாளராக வந்த பிறகு தொடர் தோல்விகள் என்ற விமர்சனத்திற்கு அஞ்சியோ என்னமோ தெரியல, அவர் வந்து தேர்தலை புறக்கணித்தார். அதனுடைய விளைவு இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி 2வது இடத்தில், நாம் தமிழர் கட்சி 3வது இடத்தில், அதிமுகவினுடைய வாக்குகள் திமுகவிற்கு என்ற ஒரு நிலைக்கு இந்த தமிழ்நாடு அரசியல் மாறி இருக்கிறது, தள்ளப்பட்டிருக்கிறது. எது எப்படி ஆகினும் வெற்றி பெற்ற அன்னியூர் சிவா அவர்களுக்கும் களத்தில் நின்ற அத்துணை வேட்பாளர்களுக்கும், அது பாமக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், ஈவன் சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் சேர்த்து நான் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். ஏன்னா ஜனநாயகத்துல வெற்றி தோல்வி என்பது சகஜம். வெற்றி பெற்ற போது ஆடவும் கூடாது, தோல்வி அடைகின்ற பொழுது துவண்டு போகவும் கூடாது. ஸோ வெற்றி தோல்வி என்பது சகஜம். ஆனால் அதை தாண்டி வெற்றி பெற்றவர் பொறுப்போடு தன்னுடைய தொகுதிக்கு தேவையான நலத்திட்டங்களை கொண்டு சேர்ப்பார் என்று நம்புவோம், வாழ்த்துவோம். களத்தில் நின்ற ஒவ்வொருவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். தேர்தல் அரசியலில் கூட்டணிகள் என்பது மாறத்தக்கதுதான், மாறக்கூடியதுதான், அதுல யாருக்கும் மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் அதுல ஒரு குறைந்தபட்ச நேர்மை இருக்கட்டும், குறைந்தபட்ச ஒரு செயல் திட்டம் இருக்கட்டும். நிமிடத்திற்கு நிமிடம் நினைத்தது போலெல்லாம் நம்ம மாறிக்கிட்டு மக்கள்கிட்ட போய் என்ன சொன்னாலும் மக்கள் நம்புவாங்க, கேட்பாங்க என்ற எண்ணம் அரசியல் கட்சிகளுக்கு வரக்கூடாது.
தனித்து நின்றேன் அப்படின்னு ஒருவேளை சீமான் அவர்கள் சொல்லக்கூடும். இந்த தேர்தலில் சீமானும் கூட்டணி சேர்த்தார் அதிமுகவோடு, அதிமுக என்ற கட்சியோடு, நான் சொல்ற தொண்டர்களோடு இல்ல, கட்சியோடு ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு கூட்டணி தான், ரகசிய கூட்டணி தான். அது வெளிப்படையாகவே இல்லையா, இவங்க வந்து என்ன செய்யல, வந்து பரப்புரை தான் செய்யவில்லையே தவிர கிட்டத்தட்ட இண்டிகேட் பண்ணிட்டாங்க அதிமுக தொண்டர்களுக்கு. அப்படி கூட்டணி அமைத்தும் சீமானுக்கு அந்த வாக்குகள் செல்லாமல் திமுகவிற்கு வந்திருக்கிறது என்பதை சீமானும் புரிந்து கொள்ள வேண்டும். மறைந்த தலைவர்கள் குறித்து, ஜெயலலிதா அவர்களை குறித்தாக இருக்கட்டும், எம்ஜிஆர் அவர்களை குறித்ததாக இருக்கட்டும், முத்தமிழர் டாக்டர் கலைஞர் பற்றியதாக இருக்கட்டும், கண்ணியமாக இனியாவது பேசி பழகுங்கள் என்பதையும் சொல்லி Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.